Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, மிளகாத்தூள் மட்டும் அப்படியே அரைக்காமல் மிளகாத்தூள் கூட ஈக்குவலாக 1 கிலோ மிளகானா 1 கிலோ தனியா போட்டுக்குங்க. அது கூட இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், சமையலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது என்னென்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம். 1 கிலோ மிளகா 1 கிலோ தனியா அப்படின்னும் போது 50 கிராம் சீரகம் போட்டுக்குங்க. இது வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வறுத்து வச்சுருக்கிறேன். இது கடலப்பருப்பு ஒரு 50, மிளகு ஒரு 50, அப்புறம் துவரம்பருப்பு இது வந்து திக்னஸ்க்காக கொடுக்கறதுக்காக அது ஒரு 50 கிராம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு 25 கிராம். அதே மாதிரி கடுகும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் போட்டுக்குங்க. நடுவில் வந்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சுக்கு, காஞ்ச சுக்கு வச்சுருக்கிறோம். பசங்களுக்கெல்லாம் டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கும், அதுக்காக வைக்கிறோம். இதோடு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you, thank you so much for வாட்சிங்.